நவம்பர் 25 திங்கட்கிழமை. ஆத்துமா ஒரு யுத்த களம். பாவத்தின் சம்பளம் மரணம். தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். ரோமர் 6:23. பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். எசேக்கியேல் 18:20. ஒரு மனிதனுடைய சரீரம் அழிந்து போனாலும் அழியாமல் நித்தியமாயிருப்பது அவனது ஆத்துமாதான். ஆத்துமா விலையேற பெற்றது. ஒருவன் முழு உலகத்தையும் ஆதாயப்படுத்தினாலும் அவன் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? உங்களுடைய ஆத்துமாவை கர்த்தர் நேசிக்கிறார். ஆத்துமாவிலே தங்க வேண்டும் என்று விரும்புகிறார். இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறதே. வெளிப்படுத்தின விசேஷம் 21:3. உங்களுடைய ஆத்துமாதான் தேவனுடைய ஆலயம். 1 கொரிந்தியர் 3:16. உங்களுடைய ஆத்துமாதான் அவருக்கு ஜெப வீடு, மகா பரிசுத்த ஸ்தலம். மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கியிருக்கிறார். 1 பேதுரு 4:14. மட்டுமல்ல, கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் வாசம் செய்கிறார். கொலோசியர் 1:27. ஆனால் சாத்தானோ அந்த ஆத்துமாவை தன் பக்கமாய் இழுத்துக் கொள்ள யுத்தம் செய்கிறான். தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்ய வைத்துவிட்டால் உங்களில் வந்து வாசம் பண்ணலாம் என்று சாத்தான் எண்ணுகிறான். பலவிதமான பாவ இச்சைகளை, உலக சிற்றின்பங்களை காட்டுகிறான். அனுபவி ராஜா, அனுபவி என்று அழைக்கிறான். பாவம் வந்துவிட்டால் உங்களுக்கும் தேவனுக்கும் இடையே உள்ள தொடர்பு முறிந்து போகும். பாவம் ஒரு தடுப்புச் சுவராய் மாறி தேவனுடைய முகம் மறைக்கப்படும் என்பதை அவன் அறிவான். வேதம் சொல்கிறது, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. ஏசாயா 59:2. ஆத்துமாவிலே நடக்கிற யுத்தம் பாவத்திற்கும் பரிசுத்தத்திற்கும் நடக்கிற யுத்தமாகும். சாத்தான் ஆபாச காட்சிகள், சினிமாக்கள், நடனங்கள், சிற்றின்பங்கள், போதை மருந்துக்கள், இச்சைகள், குறிகேட்டுதல் போன்றவற்றையெல்லாம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக கொண்டு வந்து வலைவிரிக்கிறான். கர்த்தரோ பாவத்தையும் சாத்தானையும் ஜெயிப்பதற்கு தம்முடைய இரத்தத்தை நமக்கு ஊற்றி கொடுத்திருக்கிறார். வேத வசனங்களை கொடுத்திருக்கிறார். ஜெபத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறார். ஒரு மனிதன் தான் ஒரு யுத்த களத்திலே நிற்கிறேன் என்ற எண்ணமில்லாமல் சிற்றின்ப உலக மயக்கத்திலே கும்மாளமிட்டு அரட்டையடித்து வீணாய் நேரத்தை போக்கி ஜெபக்குறைவோடு வாழ்கிறானோ அவனுக்குள் சாத்தான் எளிதாய் புகுந்து அவனை அழிவுக்கு நேராய் வழிநடத்துகிறான். வேதம் சொல்கிறது, அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். யாக்கோபு 1:14-15. பாவத்தின் சம்பளம் மரணம். ரோமர் 6:23. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். 1 யோவான் 1:9-7.